ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு, அதுவும் பார்த்தீங்கன்னா கடல் மீன் குழம்பு. இந்த மீன் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து இந்த மீனோட பேர் பார்த்தீங்கன்னா கோலா மீன் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. சரியா எங்களுக்கு ஞாபகம் இல்லை, மீன் தெரியல.
ஞாபகம் இல்லை, தெரியலை.
ஆமாம், சரியா தெரியல. இன்னைக்கு வந்து வாங்க நம்ம எப்படி வீட்டில் கோலா மீன் குழம்பு வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். செம்ம பெருசானா. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து மயில் கோலா அப்படின்னு சொல்லுவாங்களாமா. ஏன்னா இது மாதிரி மூக்கெல்லாம் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கு பாருங்க, நல்லா நீட்டமா.
உங்கள் நாட்டு மீன்னா எல்லா பேரும் தெரியும், கடல் மீன்னா நமக்கு தெரியலை.
கடல் மீன்னா தெரியலைங்க.
அது அம்மா அப்பா தான் தெரிஞ்சவங்க. அம்மா அப்பா வேலைக்கு போயிட்டாங்களா, அது எங்களுக்கு தெரில. சரி, இதை வச்சு தான் இன்றைக்கி நாங்கள் மீன் குழம்பு வைக்க செய்ய போகிறோம். சரியா, சமைக்கலாமா?
இப்போ வந்து சமைக்க ஆரம்பிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சுத்தம் பண்ணிட்டு போயிடலாம் மீனை.
மீன் ஃப்ரீயாக கொடுத்த மீன் இந்த மீன், சின்ன சின்ன மீன்.
ஓ, கோலா மீனுக்கு வந்து ஃப்ரீயா?
ஆமாம், ஆனால் இந்த நல்லா இருக்கும் பிரியா இந்த மீன்.
பரவாயில்லையே.
இது குழம்பு சூப்பராக இருக்கும். இது நல்லா முள் மீன், ஆனால் குழம்பு சூப்பராக இருக்கும்.
முள்ளா இருக்குமா? இது எப்படி எங்கேருந்து ஆரம்பிச்சு எங்கேருந்து முடிக்கிறதுன்னு தெரியல. கட் பண்ணிட்டா ஃபர்ஸ்ட் சென்டர்ல.
கட் பண்ண மாட்டேன். கட் பண்ண எப்படின்னா கட் பண்ணலாம்.
அப்பா 2 பீஸ் போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிட்டு இருக்கேன். சின்ன வெங்காயம் தான் எடுத்திருக்கேன் நான் குழம்புக்கு.
மீன் பிரியா
மீன் தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா கோலா மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நான் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா புளி கரைசி, அது கூட குழம்பு தூள், அதுக்கப்புறம் உப்பும் கலந்து எடுத்து வச்சாச்சு. மீனும் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை வந்து நல்லா பொன்னிறத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம்.
பார்த்தீங்கன்னா இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ தாளிச்சு ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ மீனை நம்ம சேர்த்துடலாம்.
சரி,
பார்த்தீங்கன்னா குழம்பும் நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ வந்து மீனை சேர்த்துடலாம். மீனை சேர்த்து குழம்பு கொதிஞ்சிட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம்.
வறுக்கிறது மீன் வச்சுட்டா பிரியா?
வறுக்கிறதுக்கு மீன் தனியாக எடுத்து வச்சிருக்கேங்க. பார்த்தீங்கன்னா இந்த மீன் வந்து வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிருக்கேன். மசாலா தடவிடலாம். பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் தடவி நான் ரெடி பண்ணிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் சேர்த்து குழம்பு வந்து நல்லா கொதிஞ்சிட்டு இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிடலாம். இப்போ தேங்காய் ஊற்றிடலாம். ஆமாம், இருமா வரேன். சரி சரி. பார்த்தீங்கன்னா குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பக்கத்து அடுப்பில் பார்த்தீங்கன்னா மீன் வறுத்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ வாருங்க, இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறோம். நானும் எல்லா கூட்டியும் சாப்பிட போகிறோம். நம்மளும் சாப்பிடலாமா? சாப்பிடலாமாடா?
மீன் வறுவல், இது மீன் குழம்பு. என்ன மீன் போட்டுங்க
நம்மளே ஏ அம்மா பிச்சு கொதறாங்களே.
அமுலே, என்ன மீன் பிச்சு கொதறீங்க?
இந்தாங்க. முள் முள் இருக்கிறது இருக்கிறதுல
இல்லை, அதில் அதிகம் முள் இருக்காது.
முள் இல்லை. நல்லா இருக்கா? இந்தாடா, நல்லா இருக்கா?
நல்லா
ம், நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு.
நல்லா இருக்கா?
இந்தா முள்ளு. ம், வரைக்குமே.
தண்ணி கேட்குது அது இப்போ.
ம் ம் ம். போதும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இங்கே சாப்பிடு, எடுத்து சாப்பிடுங்க, எடுத்து சாப்பிடுங்க. இந்த எடுத்து சாப்பிடுங்க. கொரோனா நேரம் சாப்பிடவே மாட்டாங்க. ஏன் பிரியா?
இப்போதான் வல்லாட்டு இதில் தான் இருக்கிறாங்க மெயினாக.